என்ன அத்தைப்பாட்டி நல்ல சிரிச்ச முகமாக வருது, நல்ல பெரிய செயினாக ஆட்டையை போட்டிருக்கு போல. என்ன அத்தைப்பாட்டி, என்ன செயின்லாம் வாங்கியாச்சா? தாலி செயின்
கடவுள் அருளால நல்ல பெரிய தாலி செயினா இன்னைக்கு வாங்கிட்டு வந்துட்டேன்.
எவ்வளோ ஆச்சு?
அது ஆச்சம்மா லட்சத்தை தாண்டி போச்சு.
இருக்கிற செயின் போதாதா? திருப்பி பெருசாக வாங்கி போட்டு மாட்டணுமா? ரோட்டில் அலையணும், அப்புறம் எவனாவது கழுத்துலேருந்து அத்துட்டு போகணும்.
உன் கறிவாய வைக்காத தாயே, கோலம் போடும்போது எவனும் அத்துறாம.
நல்ல பெருசாக போட்டுட்டு ரோட்டில் போய் கோலம் போட்டால் அக்கா தான் செய்வான். அது மட்டும் இல்லாமல் இப்போ தங்கம் விலை வேற கூட்டி போச்சு, திருட்டு பள்ளிகளுக்கெல்லாம் கொண்டாட்டமாக இருக்குமே.
மருமோளே சும்மா இரு, வாங்கிட்டு வந்திருக்கோம் நடேர்னு அப்படி பேசாத.
நடைமுறையாக சொன்னால் நான் ஏதோ பேசுகிற மாதிரி சொல்லுதீங்க. சரி உங்கள் இஷ்டம்.
அவ ஏதாட்டு சொல்லிட்டு அடப்பா. நீங்க எனக்கு போட்டு விடுங்க தெய்வமே.
ஆமாம் தெய்வமே, போட்டு விடுங்க.
டப்பாவத் வர.
டும் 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 டும். அத்தை பாட்டிக்கு கல்யாணம்.
ஏ சும்மா இருட்டி
ஆ நல்ல பெரிய செயினாக இருக்க.
போட்டு விடுங்க.
எத்தனை பவுனு?
பழசு அஞ்சு பவுனு போட்டு அஞ்சு பவுனு எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கு, பத்து பவுனு.
பத்து பவுனு பொண்ணு எடுத்து கங்குக்குள்ளே காய வச்சு தாலி ஒன்று செய்ய போகிறேன் மானே மானே. போடுங்க போடுங்க. டும் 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 டும்.
இங்க என்ன நாடகம் நடக்கு?
பாபு மனுஷா வாங்க, அத்தை பாட்டிக்கு கல்யாணம்.
பாபு, அன்னைக்கு சித்தப்பா விஷத்தை குடிச்சு சாவ கிடந்தார்ல, அதான் எனக்கு மனசுக்கு சரியாவே படல. தாலி நல்லா பெருசா போட்டா புருஷன் உசுருக்கு வந்து ஆயுசு கெட்டியாம்.
பாபு அதை அப்படியே பிடிங்க, ஏங்கலத்தில் போட்டுருங்க. பத்து பவுன் செயின் கிடச்சிது.
சும்மா இருந்துட்டம்மா. அப்படியா சித்தி, இது என்ன மூட நம்பிக்கை?
மூட நம்பிக்கையும் கிடையாது, மூடாத நம்பிக்கையும் கிடையாது. தாலிச்சன் பெருசா போட போட புருஷனுக்கு ஆயுசு கெட்டி.
அப்போ நிறைய பேர் பேசணுங்கிற பேர்ல தாலியே போடாமல் அழைதளவா போங்க, புருஷன்லாம் செத்துருவாரோ.
பேசாம இரி, என்னத்தையாவது பேசிட்டு அடக்காத. ஏன் நீங்க வந்து போடுங்க, நின்னுட்டே இருக்கியோ?
டம் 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 பி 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 பி. தாலி கட்டியாச்சு. அடுத்து என்ன?
<laughs> நல்லா இருக்கு பெரிய தாலி. பாபு நல்லா இருக்கா?
சித்தி, நகை விலைலாம் ஏறிட்டு போதே, இந்த நேரத்தில் இப்படி செயின் வாங்கணுமா? இருக்கிற செயின் போதாதா? காசு எவ்வளோத்துக்கு பேங்க்ல போட்டு வைக்குமோ அவ்வளோத்துக்கு தான் நல்லது. நாளைக்கு ஒரு எமர்ஜென்சிக்கு ரூபா தான் முக்கியம்.
அட பாப்பா, உனக்கு என்ன தெரியும் சம்பிரதாயத்தை பத்தி?
சரி பார்த்துக்கிடுங்க.
எங்க சாயந்தரம் கோயிலுக்கு போயிட்டு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருவோம்.
சரி செல்லம்மா.
நயன்தாரா கணக்கு தாலியை வெளியே போட்டுட்டு அலையணும்னா கோயிலில் போயிட்டு.
ஏ சும்மா இருமா, ஏதாட்டு சொல்லாத. எங்க இன்னைக்கு ஒரு இனிப்பு ஏதாட்டு செய்யிருந்த பாயாசம்னா கேசரி.
ஆ சரி செல்லம்மா.
சாவ கிடந்தது தாத்தா மாமா, வாயில ரத்தம் வந்து கிடந்தது அவரு. ஆனால் தாலி செயின் உங்களுக்கா? நல்ல கதையாக இருக்க.
அதான மருமோளே, நான் எப்படி பார்த்தா எனக்கு தானே செயின் வாங்கி போடணும்.
ஆமாம், உங்களுக்கு தானே செயின் வாங்கி போடணும். அது கழட்டி வாங்கி போடுங்க உங்கள் கழுத்தில்.
ஐயோ அது தாலி.
தாலியாக இருந்தால் என்ன இருந்தாலும் செயின் செயின் தானே.
அவ ஏதாட்டும் மெண்டல் கணக்கு அழுதுட்டு கிடப்பா. நீங்க போங்க.
பாபு மனுஷா, நீர் எப்போ வாயில நுரத்தள்ளிட்டு கிடப்பீர்? எனக்கு ஒரு பெரிய செயின் வேணும்.
ஐயையோ, என்னைய விட்டுருமா.
அப்பா நான் கிளம்புறேன், டைம் ஆயிருச்சு.
என்னம்மா அதுக்குள்ள கிளம்புற? சாயந்தரம் வரைக்கும் இருப்பல்ல?
அப்பா இன்னைக்கு என் ஃப்ரெண்டுக்கு மேரேஜ் மறந்துட்டீங்களா? நான் இவ்வளோ நேரம் இருந்ததே பெருசு.
ஓ அப்படியா? எப்போ வருவ போயிட்டு?
நான் வரதுக்கு ராத்திரி ஆயிரும்.
எப்படி போக போறமா?
என்னோட கார்ல.
உன் கார் அடிக்கடி ரிப்பேர் ஆகும், புதுசு ஒன்று எடுனான்னு கேட்க மாட்டுக்க.
ஓடுற வரைக்கும் ஓடட்டும்பா, நான் அதிலே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவேன்.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. கல்யாணத்துக்கு இந்த துணி போட்டு போவாத, வேற ஏதாட்டும் சேலை தாவணி போட்டு போ.
அப்பா ட்ரெஸ்ஸை பற்றி பேசக்கூடாதுன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கிறது?
சரிம்மா சரிம்மா, வா இஷ்டம். நம்ம பொண்ணு அவங்க அம்மா மாதிரி நல்ல உயரம், நான் ஆள் குட்டை. இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்கு வந்துருமா?
ஆ சரிப்பா.
சரி, நம்ம நம்ம கேபின்ல போய் எதுவும் பேஷண்ட் வராங்களான்னு பார்ப்போம். டெய்லி ஒரு காரணம் சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு வர்றதுக்கு ஒரு மாதிரி இருக்க. சரி பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த டாக்டர் பார்ப்போம். அப்பாடி, இனிமேல்லாம் அப்படி போய் பார்க்கக்கூடாது. மகாராஜா, அது நல்ல பழக்கம் கிடையாது. நீ இப்படிப்பட்ட ஆளே ஃபஸ்ட்டு கிடையாது பார்த்துக்க. நெக்ஸ்ட் பேஷண்ட் வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க. இவரில் உட்காந்துருக்காரு, இவர்கிட்ட எப்படி சொல்ல? கழுத்து சுளுக்கிருக்கா, வாங்க நான் பார்க்கேன். சார் மேடமை பார்க்கணும். மேடமை பார்க்கணுமா? அப்போ நான் யாரு? நான் இங்கே எத்தனை வருஷமா உட்காந்துக்கிட்டு இருக்கேன், என்னது புதுசாக மேடம்? ஐயோ சார் கோவப்படாதீங்க சார். மேடம் தான் நேற்று எனக்கு கைக்கு சுளுக்கு பார்த்து விட்டாங்க, அதனால அவங்களே கண்டினியூ பண்ணலான்னு வந்திருக்கேன். அறுபத்தெட்டு வகையான சுளுக்கும் எனக்கு எடுக்க தெரியும், கையை நீட்டு மேன். ஐயோ நேற்று சுளுக்கு சரியாயிட்ட, இவர் திருப்பி ஏதாட்டும் கிடிச்சு இழுத்து இழுத்து நொல்லி விட்டுறக்கூடாது. சார் மேடம் தான் நேற்று கரெக்டாக பார்த்தாங்க. மேடம் இல்லையோ உள்ளுக்க? மேடம் மேடம் மேடம், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்கள் மேடமோட வயசு. அப்போ மேடமோட வயசு இப்போ தெரிஞ்சுக்கிடுவோம். கேட்போம் சார் உங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுன்னு. சார் உங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு? ஆ ஐம்பது வருஷம். சார் மேடமை பார்த்தா ஐம்பது வயசு மாதிரி தெரிலையே. நீ கைக்கு சுளுக்கு எடுக்க வந்தியா இல்லைன்னா மேடமை பார்க்க வந்தியா? சார் சார் கைக்கு தான் சார் காட்ட வந்தேன். மேடம் பார்த்ததுனால ஒரு ஆள் கைப்பட கையை காட்டலான்னு நினச்சேன், வேற ஒன்றும் இல்லை சார். கையை நீட்டு. ஹலோ சித்தப்பா, என்னாச்சு கீழே விழுந்துட்டீங்களா? அந்த வாரேன். ஏய் நில்லு மகாராஜா, எப்படியாவது ஓடிரு. ஆ சித்தப்பா அந்த வந்துட்டேன் வந்துட்டேன், ஒரு நிமிஷம் இருங்க அந்த வாரேன். ஆளும் மொழியும் திருடன் கணக்கா இருக்கான். ஒரு வழியும் திருட வந்திருப்பானோ? என் பொண்ணு ஊர்ல இருந்து வந்து ஒரு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ள மேடம் பார்க்கணும் மேடம் பார்க்கணுமா? இனிமேல் ரெண்டா பிரிக்கணும். லேடிஸ் எல்லாம் என் பொண்ணுகிட்ட, ஜென்ஸ் எல்லாம் என் கிட்ட தான். சார் இப்படி சொதப்பிருச்ச, இனிமேல் எப்படி இந்த ஹாஸ்பிட்டல் நான் பக்கம் நான் வர முடியும்? அவர் என்ன நினைப்பாரு? உருண்டை மண்டை டாக்டரு இனி கேவலமாக நினச்சிருப்பாரு. லேசாக எட்டி பார்த்தேன், மேடமோட ரூம் பூட்டி தான் கிடந்தது. மேடம் இன்னைக்கு லீவு போல.
ஐயோ, அப்பா சொன்ன மாதிரி இந்த கார் காலை வாரிருச்சு. நான் என்ன பண்ணுறது? ஐயோ, கல்யாணத்துக்கு டைமுக்கு போக முடியாது போலயே. இந்த இடத்த பார்க்கறதுக்கே ரொம்ப பயமாக இருக்கு. இங்கே ஒரு மனுஷங்க கூட வர மாட்டாங்களா? கடவுளே, எனக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லையா? அட, நம்ம gym body patient. Sir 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 நிறுத்துங்க.
எம்மாடி, கும்பிட போன தெய்வம் குறுக்கு வந்த மாதிரி வந்து நிக்கு டாக்டர். டாக்டர் பக்கத்துல நம்ம போனோம். எம்மா என்ன அழகா இருக்கு, கடவுளே, சூப்பரா இருக்கு. சீ மகாராஜா, நீ இவ்வளவு கேவலமானவனா? எல்லா பொம்பளைங்களையும் மரியாதையை பார்க்குறவ டாக்டர் என்ன இப்படி சைட் அடிச்சிட்டு இருக்க? சீ அசிங்கம், தப்பு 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 தப்பு. நீ இந்த மாதிரி ஏதாவது நல்லா இருக்காங்க அழகா இருக்காங்கன்னு சொன்னா மண்டே உடைச்சிருவேன். மேடம், டாக்டர் மேடம், என்னாச்சு?
நல்ல நேரத்துக்கு வந்தீங்க ஜிம்பாடி சார். என்னோட கார் ரிப்பேர் ஆயிருச்சு.
ஐயோ அப்படியா? நான் வேணா மெக்கானிக் யாரையாவது அனுப்பி விடவா?
சார் கார் கிடக்கட்டும் சார், இது நம்ம ஊர் தான், பிரச்சனை இல்லை. நான் அவசரமாக மேரேஜுக்கு போகணும். எனக்கு கொஞ்சம் ட்ராப் பண்ண முடியுமா?
என்னடா இது, ட்ராப் பண்ணலாம்னு சொல்றாங்க. ஐயோ, நம்ம பொம்பளையால இது வரைக்கும் வண்டியில ஏத்துனது இல்லையே. எதையாவது சொல்லி தட்டி கழிப்போம். ஐயோ மேடம், நான் அவசரமா வீட்டுக்கு போகணும் பார்த்துக்கிடுங்க. நான் வேணா உங்களுக்கு கார் இல்லை கேப் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டா?
ஐயோ ஜிம்பாடி சார், எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. தெரியாதவங்க கூட நான் போக மாட்டேன்.
நான் வேணா ஹாஸ்பிட்டலில் போய் உங்க அப்பாவை வர சொல்லட்டுமா?
அட கடவுளே, அவர் என்ன கல்யாணத்துக்கே விட மாட்டாரு. நீங்கள் கிளம்புங்க சார், நான் வேற ஏதாவது பார்த்துக்கிறேன். இவர் இருக்கிற பிரச்சனையே பெருசாக்கிடுவார் போல.
அப்படியா? உங்களை ஒத்தையில விட்டு போக மனசு இல்லையே.
ஆமாம், இவரும் கூட்டிகிட்டு போக மாட்டாரா? ஒத்தையில விட மனசுலையா. போங்க சார் நீங்கள்.
பாவம் டாக்டர் மேடம், இன்னைக்கு வேற கொள்ள அழகுல நிற்காங்க, பார்க்கவும் பாவமா இருக்கு. சரி பேசாம ஏத்திடுவோம், ஆபத்துக்கு பாவம் இல்லை. சரி டாக்டர் மேடம் வாங்க, நீங்க எங்க போகணும்னு சொல்லுங்க, நான் உங்களை விட்டுருதேன்.
Thank you so much gym body sir. ஏறலாமா gym body sir?
ஆ ஏறுங்க மேடம்.
ஆ கிளம்புங்க சார்.
ஆ மேடம், நல்லா பிடிச்சிக்கோங்க.
ஆ பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு.
மேடம், உங்க அப்பா யாரும் பார்த்தாங்கன்னா எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல மேடம்?
அட என்ன ஜிம்பாடி சார், ஒரு உதவி பண்ணது ஒரு பெரிய குத்தமா? இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க.
இல்லை டாக்டர் மேடம், நான் இது வரைக்கும் எந்த பொண்ணையும் வண்டியில ஏத்துனது கிடையாது பார்த்துக்கிடுங்க. அதான் நாளைக்கு யாராவது எதுவும் சொல்லிட்டாங்கன்னா என் மனசு தாங்காது.
ஏங்க இது உங்களுக்கு கொஞ்சம் ஓவரா தெரியல?
மேடம், நீங்கள் இப்போ ஊருக்கு புதுசாக வந்திருக்கீங்களோ? நான் உங்களை பார்த்ததே இல்லை.
ஆமாம் ஜிம்பாடி சார், இப்போந்தான் நான் வந்து ஒரு ஒன் வீக் தான் இருக்கும்.
எங்கே படிச்சீங்க?
நான் யூகேல படிச்சுட்டு இப்போ தான் வந்தேன்.
ஓ சூப்பர் சூப்பர் மேடம். உங்கள் அப்பா இங்கே தான் ரொம்ப வருஷமாக ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் பேரே ஆளினால் அழகு டாக்டர். எல்லாமே பார்த்துருவாரு. தலைவலி, காய்ச்சல், முடி கொட்டுறது, டெலிவரின்னு எல்லாமே பார்த்துருவாரு உங்கள் அப்பா.
ஆமாம் ஜிம்பாடி சார், எங்கள் அப்பா ரொம்ப ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு டாக்டர்.
டாக்டர் மேடம், உங்கள் பேர் என்ன?
என் பேர் தெரிஞ்சாதான் ட்ரா பண்ணுவீங்களா?
இல்லை மேடம், டாக்டர் மேடம் டாக்டர் மேடம்னு கூப்பிடுதோம்ல, பேர் தெரிஞ்சிருந்தா ஈஸியாக இருக்குமே, அதான் கேட்டேன்.
ஓகே, என் பேரை நீங்களே கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
அது எப்படி மேடம், எத்தனையோ கோடிக்கணக்கான பேர்ல நான் எப்படி மேடம் உங்க பேரை கண்டுபிடிக்க முடியும்?
உங்களுக்கு ஒரு நான் க்ளூ தரேன். என்னுடைய பேர் தமிழ் எழுத்து ஈல ஆரம்பிக்கும்.
ஈனா எலியா?
சார், ஜிம்பாடி சார், ஈனா எலியா? ஈனா ஈ, இனிப்பு, இனிமை, அந்த மாதிரி. நல்லா படிச்சிங்க போங்க. யாராவது அவங்க பிள்ளைக்கு எலின்னு பேர் வைப்பாங்களா?
<laughs> சும்மா விளையாண்டேன். அப்படியாவது டென்ஷன் ஆகி உங்க பேரை சொல்லுவீங்களான்னு. சத்தியமா எனக்கு தெரியலையே மேடம். ஈல என்ன பேர் இருக்கும்? இளிச்சவாயி.
எப்பா கடவுளே, தயவு செஞ்சு நீங்கள் எனக்கு பேரை கண்டுபிடிக்க வேண்டாம்.
மேடம் எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, உங்க பேரை நான் கரெக்டாக கொண்டு வந்து நாளைக்கு சொல்லுதேன்.
யார்கிட்டயாட்டி கேட்டு சொல்கிறதுக்கு தானே பார்க்குறீங்க?
மேடம் நான் கண்டுபிடிச்சிட்டேன், உங்க பேரு இதயம், கரெக்டா?
ஆ, என் பேர் இதயம், கிட்னி, லிவரு. அட போங்க சார்.
இல்லை மேடம், உங்க அப்பா டாக்டர் பார்த்தீங்களா, அதனால இதயம்னு எதுவும் பேர் வச்சிருப்பாங்களோன்னு அப்படி யோசிச்சேன்.
நல்லா யோசிச்சிங்க. அட போங்க சார்.
என்ன பேருனே தெரியலையே, மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்க மேடம். என்ன எழுத்துல முடியும்?
ஈல ஆரம்பிச்சு இல்லில் முடியும். இல்.
கண்டுபிடிச்சிட்டேன், இசக்கி அம்மாள்.
சார், அது எங்கள் குலதெய்வம் சார்.
அப்போ கரெக்டு தானே நான் கண்டுபிடிச்சது?
ஆனால் அது இல்லையே.
ஐயோ என் மண்டையே வெடிச்சிருமே மேடம், சொல்லுங்க மேடம்.
சார் சார் நான் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு. இந்த கொஞ்சம் முன்னாடி போய் நிறுத்திடுங்க.
ஐயோ அதுக்குள்ள வந்துட்டா.
ஏன் சார் ரொம்ப கவலைப்படுறீங்க?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை மேடம். மேடம் பேர எப்போ சொல்லுவீங்க?
ஆ சொல்கிறேன் சொல்கிறேன், நாளைக்கு வாங்க கிளினிக்கு சொல்கிறேன். ஆ நிறுத்துங்க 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 சார். ரொம்ப ரொம்ப நன்றி ஜிம்பாடி சார்.
மேடம் என்னை ஜிம்பாடி ஜிம்பாடின்னு கூப்பிடாதீங்க, எனக்கும் பேர் இருக்கு, ஆனால் என் பேரை நான் சொல்ல மாட்டேன், நீங்களே கண்டுபிடிச்சிட்டு வாங்க.
ஓ, நீங்கள் எனக்கு டெஸ்ட் வைக்கிறீங்களா? க்ளூ கொடுங்க.
பெரிய பெரிய ராஜாலாம் என் பேரை தான் வச்சுருப்பாங்க, என் பேரை தான் ராஜாக்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க.
மகாராஜாவா?
அட என்ன டாக்டர் மேடம் இப்படி சப்புன்னு முடிச்சிட்டீங்க, அதுக்குள்ள கண்டுபிடிச்சிட்டீங்க. உண்மையே சொல்லுங்க, அதை நான் பேர் கொடுக்கறத பார்த்தீங்களோ?
அட போங்க சார், ஒரு நாளைக்கு நூறு பேர் வர்றாங்க, எல்லார் பேரையுமே நான் பார்த்துட்டு இருக்கேன். ராஜாக்களுக்கு பேரனைங்க நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டேன்.
பாருங்க, நாளைக்கு நான் உங்க பேரோட வருவேன்.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம், என் பேரை எப்படி கண்டுபிடிக்கிறீங்கன்னு. சீட்டிங் பண்ணக்கூடாது, நிஜமாக கண்டுபிடிக்கணும்.
ஆ சரி மேடம்.
ரொம்ப ரொம்ப thanks Maha sir.
மகா சார் நல்லா இருக்கே பேரு. சரி மேடம் நான் போயிட்டாரு.
Thank you so much.
டாக்டரை பார்க்கணுன்னு வந்தோம், ஆனால் விதி எப்படி விளையாடிட்டு டாக்டரை நம்ம ட்ராப் பண்ணுற மாதிரி ஆயிட்டு. சரி போய் முதல் வேலையாக டாக்டர் காரை ரிப்பேர் பண்ணி அவங்க வீட்டில் கொண்டு விடணும். பாவம் டாக்டர்.